ஆண்டு தொடக்கத்திலே உலக திருக்குறள் இரண்டாவது மாநாட்டின் வழியாக உங்களை அனைவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உலகின் மூத்த மொழி தமிழ். தமிழில் உயர்ந்த வாழ்வியல் இலக்கியம் திருக்குறள். அப்படிப்பட்ட அந்த உலக பொதுமறையான திருக்குறளை உலகெங்கும் நாம் பரவலாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே பல்வேறு முயற்சிகள் கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக எடுக்கப்பட்டு வருகிறது. பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அந்த நிலையில் நாம் 2018 ஒரு ஆய்வை தொடங்கினோம். உலகெங்கும் திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு சிந்தனை, ஒரு தொகுப்பு இதுவரை நடைபெற்றிருக்கிறதா என்று கேட்டபொழுது அப்படி முழுமையாக நடைபெறவில்லை என்ற ஒரு பதிலினூடாக அந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. 2018 தொடங்கி மார்ச் 2024 அது நிறைவுற்று Thirukkural translations in world languages என்ற ஒரு 212 பக்கங்களை கொண்ட ஒரு வண்ண நூலாக ஒரு ஆய்வறிக்கை வெளிவந்திருக்கிறது. அதிலே திருக்குறள் சார்ந்த பல்வேறு ஆழமான கருத்துக்கள், ஆய்வுகள், நிரூபிக்கப்பட்ட ஆய்வுகள், தொகுக்கப்பட்ட, உறுதி செய்யப்பட்ட பல்வேறு தகவல்கள் இங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதை உங்கள் பார்வைக்கு இன்று அறிஞர்கள் வெளியிடவிருக்கிறார்கள். இந்த திட்டமானது, உலகெங்கும் திருக்குறள் மொழிகளை தேடும் இந்த திட்டமானது முதல் பகுதி, இரண்டாவது பகுதி என்று பிரிக்கப்பட்டு, முதல் பகுதியிலே அனைத்து மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களையும் கண்டறிந்து ஆவணப்படுத்தி அச்சு நூல்களை சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பது முதல் கட்டம். அதை ஒட்டி ஆய்வறிக்கையை வெளியிட வேண்டும் என்பது முதல் கட்டத்திலே ஒரு இறுதி பகுதியாக இருந்தது. அது இன்று நிறைவுற்றிருக்கிறது. ஏப்ரல் 1, 2024 தொடங்கி டிசம்பர் 2030 வரை திருக்குறள் 2030 என்று ஒரு திட்டத்தை இரண்டாவது பகுதியாக அறிவித்திருக்கிறோம். அதிலே இந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களிலும் இந்த அந்தந்த மாநில மொழிகளிலே மொழிபெயர்ப்புகளை கொண்டு சேர்த்தல், அனைத்து தூதரகத்திலும் அந்தந்த நாட்டினுடைய மொழிபெயர்ப்புகளை கொண்டு சேர்த்தல், இதுவரை மொழிபெயர்ப்பாக வெளிவந்துள்ள 58 திருக்குறள் மொழிபெயர்ப்புகளை தவிர்த்து 158 மொழிகளிலே இன்னும் மொழிபெயர்ப்புகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையில் அனைத்து அமைப்புகளோடும் அனைத்து நாடுகளோடும் அனைத்து தூதரகங்களோடும் பல்வேறு அமைப்புகளை இணைத்து இந்த 158 என்பதை 2030க்குள் செய்து முடித்தல், இந்தியாவினுடைய தேசிய நூலாக அறிவிக்கை செய்தல், யுனெஸ்கோவினுடைய ஹெரிட்டேஜ் புக் ஆஃப் மேன்கைண்ட் என்று அறிவிக்கை செய்தல் என்று பல்வேறு நோக்கங்களோடு இலக்குகளோடு உங்களோடு கைகோர்த்து நாங்கள் ஊர் கூடி தேர்ந்தெடுக்க வந்திருக்கிறோம். இந்த அரிய பணியில் அவரவர்கள் தங்களால் முடிந்த பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆய்வின் ஊடாக முதல் திருக்குறள் 1595ஆம் ஆண்டு மலையாளத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது.
இரண்டாவது மொழிபெயர்ப்பானது லத்தீன் மொழியிலே 1730ஆம் ஆண்டு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை இங்கே அறிய தருகிறோம். அது மட்டுமல்லாமல் உலகில் 130க்கும் மேற்பட்ட ஆங்கில மொழிபெயர்ப்புகளும், மலையாளத்தில் 30 மொழிபெயர்ப்புகளும், இந்தியில் 20 முறையும், தெலுங்கில் 19 முறையும், பிரெஞ்சில் 16 முறையும், கன்னடத்தில் 12 முறையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்ற அரிய தகவலோடு இந்த நூலில் பல்வேறு கிடைத்தற்கரிய தகவல்கள் பொதிந்துள்ளன. இந்த நூலை அனைவரும் கற்று பயன்பெறுமாறு, உலகெங்கும் பரப்புமாறு, இதை கொண்டு உலகெங்கும் நிகழ்ச்சிகளை, அறிமுக விழாக்களை நடத்தி இதை ஒரு வாய்ப்பாக எடுத்து நம் மொழிபெயர்ப்புகளை நாம் கொண்டு வர வேண்டும், விரைவாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிலையிலே உங்களோடு நாங்கள் இன்று இந்த நூலை சமர்ப்பிக்கிறோம். இந்த நூலை வெளியிடக்கூடிய அனைத்து ஆன்றோர் பெருமக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியினூடாக நன்றி தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. முதலாவதாக இந்த நூலை வெளியிடுவதற்கு ஒப்புக்கொண்டு இங்கு வந்திருக்கும் திரு சாலமன் பாப்பையா அவர்களுக்கு மிக்க நன்றி. அதை பெறுவதற்காக வந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. பார்த்தா சாரதி அவர்கள் கூறிய வண்ணம் இந்த திருக்குறள் நூலை தேசிய நூலாகவும் யுனெஸ்கோவில் அந்த ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும், ஒரு world book of human kind அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை நாம் பெற்றுத் தருவதற்கும் இங்கிருப்பவர் ஒவ்வொருவரும், தமிழகத்தில் இருப்பவர் ஒவ்வொருவரும் நாம் நம்மாலான முயற்சிகளை செய்து கண்டிப்பாக இதை இந்திய அரசாங்கம் யுஎன்னுக்கு எடுத்து செல்ல வேண்டும். அந்த வகையிலே அந்த அங்கீகாரத்தை பெறுவதற்கு நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை இங்கு வைத்துக்கொண்டு, அடுத்ததாக இந்த திட்டத்தில் நாங்கள் 5 பேர் பணியாற்றினோம். நான் அந்த திட்ட மேலாளராக இருந்தேன். என்னோடு பணியாற்றிய செந்தில் அவர்களை இப்போது அழைக்கிறேன்.
வணக்கம். இந்த திட்டத்தில் உங்கள் பங்களிப்பை செய்வதற்கான வழிமுறைகள் என்னவென்றால், ஒவ்வொரு அமெரிக்காவில் உள்ள ஒவ்வொரு தமிழ்ச்சங்கமும் ஒரு 3 மொழிகள், இதுவரை மொழிபெயர்க்கப்பட வேண்டிய 3 மொழிகளை தேர்ந்தெடுத்து அவற்றை மொழிபெயர்ப்பதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் அது குறைந்த பொருட்செலவில் அந்தந்த நாடுகளில் உள்ள தமிழர்களையும் தமிழ்ச்சங்கங்களையும் தொடர்பு கொண்டு அந்த மொழிபெயர்ப்பு திட்டத்தை நிறைவு செய்து முடிக்கலாம் 2030க்குள் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு உங்களை வேண்டுகோளாக விடுத்து இந்த நூலை வெளியிடுவதற்கான அறிஞர்களை அழைக்கிறேன். நன்றி.
இது தமிழ் மக்களுடைய அடையாளம். இந்த நூல் தமிழ் மக்களுடைய சிறப்பு எத்தனை மொழிகளிலே அச்சேறி இருக்கிறது என்பதற்காக தொகுக்கப்பட்டிருக்கிற ஒரு அரிய நூல். நாம் அத்தனை பேரும் இதை பார்ப்பதும் தெரிந்து கொள்ளுவதும் உள்ளபடியே இந்த நூல் தமிழில் மட்டும் இல்லை, பிற மொழிகளில் போய் சேர்ந்திருக்கிறது. அந்த மக்கள் இதை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை சான்றாக கொண்டு வந்து விட வேண்டும். இதற்கு ஒரு அடிப்படை ஆதாரம் இருக்க வேண்டும் என்று காட்டுவதற்காக இந்த நூலை பதிப்பித்திருக்கிறார்கள். தமிழர்களுக்கு இது பெருமையான நூல். அதனால் இதை நம்முடைய இல்லத்திலே வாங்கி வைத்திருப்பது என்பது இந்த முயற்சிக்கு நாம் காட்டுகின்ற மிகப்பெரிய உற்சாகம். இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று மிகுந்த பணிவோடு கூட நான் கேட்டு இந்நூல் முயற்சியாளர்களை வாழ்த்துகிறேன்.
அனைவருக்கும் நன்றிங்க. இன்னும் ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், இதே போல ஒரு நூல் வெளியே இருக்கிறது. மீனா ராம்மோகன் அவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. இது உங்கள் ஊரில் உருவாக்கப்பட்ட நூல். தயவு செய்து எல்லோரும் போகும்பொழுது கையில் ஒரு நூலோடு செல்லுங்கள் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்த நிகழ்ச்சி ஜேம்ஸ் வசந்தனின் தமிழோசை. பழந்தமிழ் மக்கள் அல்லால் பறவைகள் விலங்கு வண்டு தழை மூக்கில் இசைத்ததை தாம் தழுவியே.